அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, சூரிய திசை நடப்பவர், சனி திசை நடப்பவர், இது ரெண்டையும் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். சூரிய திசை எப்படி இருந்தாலும் ஒரு மைனஸை கொடுக்கும், சனி திசை எப்படி இருந்தாலும் ஒரு மைனஸை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, பெரியவங்களுக்கு நோய் ஏற்படலாம், கர்மங்கள் நடக்கலாம், கர்ம காண்டங்கள் நடக்கலாம். அப்போ கர்மங்களும் கர்மகாண்டங்களும் வந்து என்ன சொன்னான்னா நடக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, சூரிய திசை சனி திசை நடக்கும்போது நோய் ஏற்படும். அப்போ நோய் ஏற்படும். ஏன்னா இது 6 வருஷ திசை, அது 19 வருஷ திசை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, சூரிய திசை ஓடும்போது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு போய் வராகி அம்மனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அபிஷேகம் செய்து வர கஷ்டம் குறையும். சூரிய தசை ஓடுனாலும் சரி, சனி தசை ஓடுனாலும் சரி, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் சென்று வராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வர கஷ்டம் குறையும். அதற்கடுத்து கங்கை கொண்ட சோழபுரம்னு இருக்குது. பக்கத்திலே வந்து கங்கை கொண்ட சோழபுரம்னு இருக்குது. அந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு போய் மகிஷாசுர மர்த்தினி என்று சொல்லக்கூடிய அம்மனுடைய வழிபாடு பண்ணிட்டு வரோம். இப்படி போகும்போது சூரிய திசை சனி திசை ஏற்படும் போது அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்து நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வந்து மரண பயத்திலிருந்து தப்பிக்கலாம். எந்த ஒரு மனிதனும் இதை நல்லா அடிக்கோடிட்டு வச்சுக்கிடுங்க. சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், சுக்கிரன் சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான். கல்யாண வாழ்க்கை என்பது பிரச்சனை தான். அப்போ வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது. சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சுக்கிரன் சனியோடைய நட்சத்திரத்திலும் இருக்க திருமண பிரச்சனை கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கும். அப்போ அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்னா, இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் சென்று வராகி அம்மனை கண்டிப்பாக வழிபாடு பண்ணிட்டு வரணும், அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள மகிஷாசுர மர்த்தினியுடைய வழிபாடு நாம் பண்ணிட்டு வர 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 என்ன செய்யும், கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டுறலாம். அதாவது வந்து சில கோவில்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, நாம் பிரச்சனையை தீர்ப்பதற்காக போகலாம். நம்ம பிரச்சனையை தீர்த்து கொடுத்துரும். தீர்வதற்கு அங்கே போங்க. நீங்கள் அங்கேருந்து எனர்ஜியை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லலாம்னா வேண்டாம். அதாவது வந்து ஒரு பிரச்சனையை விட்டு விட்டு வர வேண்டும். நம்முடைய கஷ்டத்தை அங்கே விட்டுட்டு வந்துடணும்.
எனர்ஜி என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வலிமையான பிறகுதான் அந்த எனர்ஜியை வந்து நம்ம உடம்பில் ஏற்றுவதற்குண்டான சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். உடனே வந்து ஒரு தெய்வ பலம் வந்து நம்ம கிடைத்து விட்டால் நம்ம வந்தெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டோம். மனிதனை மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயங்கரமான ஆதிபத்தியமுடைய மனிதன் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே எனர்ஜி கோவில்களுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற தெய்வ கும்பிட்டுக்கிட்டு நம்ம எனர்ஜியை வலிமைப்படுத்திட்டு அந்த எனர்ஜி கோவிலுக்கு போங்க. ஆனால் பிரச்சனை என்பதற்கு பார்த்திங்களா, பிரச்சனையை தீர்க்கணும். இப்போ வந்து ஒரு மரண பயம் இருக்கிறது, திசை சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை, ஒன்றும் பண்ண முடியல, சிக்கலாகவும் சங்கடங்களாகவும் பிரச்சனைகளாகவும் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் முதல் நாள் நைட்டை தங்கிட்டு மறுநாள் வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே போடப்படுகின்ற அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 8 இலைனாலும் தயவு செய்து வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் அந்த அன்னதானத்தில் வந்து என்ன சொன்ன ஒரு டப்பா இது அந்த இலை எடுக்கிறதுக்குன்னு ஒரு பெட்டி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து அரை மணி நேரம் தூக்கி ஒவ்வொருத்தர் இலையாக டக்கு டக்கு டக்குன்னு தூக்கி போட்டு அங்கே இருக்கிற குப்பை தொட்டியில் போட்டுட்டு கையை நல்லா கழுவிட்டு அங்கே இருக்கிற அந்த கர்மாவை அப்படி விட்டுட்டு வாங்க. இப்படி விட்டுட்டு வந்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தீரும். அப்போ பிரச்சனையை தீர்வதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் கோயிலுக்கு போய் தான் ஆகணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் இதை கண்டிப்பாக செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெண்டாவது இன்னொரு பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் வந்து ஒரு கிரகம் இருக்க பிரச்சனை உண்டு. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இது ஒரு கிரகம் இருக்க கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. சனி குரு சேர்க்கை, சனி குரு சேர்க்கை பார்வை தோஷம் கண்டிப்பாக வந்து இது வந்து ஸ்டாண்டர்ட் பொசிஷன் தானே. ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உட்கார்ந்து விட்டதுன்னா அந்த வாழ்நாள் பரிபந்தம் முழுவதும் அது மாற்றவே முடியாது. அப்போ அதற்குண்டான மைனஸை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி எங்கே இருக்கிறது என்பதை பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த கர்மா குறையும். அந்த கர்மா குறையும். அப்போ என்ன சொல்லணும்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும், கும்பகோணத்தில் இருக்கின்ற ஸ்ரீ ஜெகநாத பெருமாள், கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் வழிபாடு, பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் சனி குரு சேர்க்கை பார்வை, இது ஒரு தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நீங்கள் ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் கும்பகோணம் சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதை பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால் என்ன சொல்கிறேன்னா வந்து அடுத்த ஒரு இதோட ஒரு சேர்ந்த பதிவு, ஆயில்யம் கேட்டை ரேவதி. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் மூணாம் பாதத்தில் கிரகம் இருக்க அது தோஷத்தை செய்யும். ஆயில்யம் கேட்டை ரேவதி என்ற 3 பாதத்தில் கிரகம் இருக்க தோஷம் செய்யும். எனவே நீங்கள் என்ன செய்யணும், ஆயில்யத்தில் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், கேட்டை நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், ரேவதி நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் இது தோஷம் செய்யும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, எனவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், எதற்காக இது சொல்லப்பட்டது என்று சொன்னால், ராமன் காட்டிற்கு போயிட்டு 14 ஆண்டுகள் முடிஞ்சு வரல, 14 ஆண்டுகள் முடிஞ்சும் வரலை. அப்படி வரலை அப்படின்ன உடனே என்ன சொல்கிறான்னா வந்து பரதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீ மூட்டி அண்ணன் வரவில்லை, இனிமேல் நம்மளும் செத்து போயிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு தீ மூட்டிட்டு தீ மூட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டான், இறந்துடணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நேரத்தில் தான் அனுமன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லா விதத்திலும் சர்வ அனைத்து காரியங்களும் முடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல செய்தி சொன்னான். அப்போ இந்த பரதன் வந்து கன்னிராசியில் போய் பிறந்தான். கன்னிராசி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி மூணாம் பாதத்தில் கிரகம் இருக்க தோஷம் செய்யும். எனவே கன்னிராசி கும்பராசிக்கு நீங்கள் கூப்பிட்டு உதவி பண்ணுங்க. அப்போ கூப்பிட்டு உதவி பண்ண பண்ண கூப்பிட்டு உதவி பண்ணீங்கன்னா பரதன் எப்படி இக்கட்டான நிலைமையில் இருந்தானோ, இணையில் இருந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்கு ரெடியாக இருக்கும்போது அனுமன் வந்து ராமன் சீதையோடு தம்பதி சகிதமாக வந்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த இனிப்பு செய்தி அவன் காதில் கேட்டது. அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி மூணாம் பாதத்தில் கிரகம் இருப்பவர்கள் நீங்கள் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால், அவங்க கேட்காமலே உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சிறப்பான ஒரு அமைப்புக்கு கண்டிப்பாக போவீங்க. எந்த பிரச்சனையும் கிடைக்காது. இப்படி இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.